உண்மையான தெருக்குத்து என்னன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியல. தெருக்குத்தில் வந்து தெருக்குத்து, தெருப்பார்வை, white junction, T junction, dead and neutral தெருக்குத்து, ஸோ இது எல்லாத்தையுமே ஆரம்ப காலங்கள்லேருந்து கிளாஸிஃபிகேஷன் பண்ணது நான் தான். ஸோ இது வந்து ஆக்சுவலாக கோடீஸ்வரனாக்கும் குபேரனாக்கும் வீட்டில் படுத்துகிட்டே சாப்பிட்லாம் பொய், அதாவது மித்து உலகம் முழுவதும் நிலவிட்டு இருக்கு. இதை வந்து நீச்ச தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. மிக மிக கெடுதலானது, ஆபத்தானது, நெகட்டிவானது, லாஸ் கொடுக்கும். இது வந்து நம்ம டி ஜங்ஷன் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒய் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். இது எப்போ வேணாலும் எந்த வேலையை வேணாலும் செய்யக்கூடிய தன்மையுடையது. இந்த சப்ஜெக்ட் வந்து ஆக்சுவலாக அந்த கிளாஸில் கற்றுக் கொடுக்குற சப்ஜெக்ட். இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. வணக்கம் நண்பர்களே. தெருக்குத்து தெருப்பார்வை, ரோடு குத்து ரோடு பார்வை, இதை பற்றின புரிதல் நிறைய மக்களுக்கு கிடையாது. ஸோ நம்ம வாஸ்து பார்க்க போகக்கூடிய இடங்கள்லையும் சரி, என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி, நிறைய பேர் இந்த தெருக்குத்தை பற்றி என்கிட்ட கேட்குறது உண்டு. அது மட்டும் இல்லை, தெருக்குத்தை வச்சு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அல்லது பில்டிங் சம்மந்தப்பட்ட நபர்கள், அப்புறம் வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் வந்து தெருக்குத்தில் இருந்தால் கோடீஸ்வரன் ஆயிடலாம், குபேரன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு மித்தும் இருக்குது. என்னுடைய கிளைண்ட்டுக்கு, என்னுடைய ஃபாலோயர்ஸ், வியூவர்ஸ்க்கு உண்மையான தெருக்குத்து என்னன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியல. ஸோ அதே போல் தெருக்குத்தில் வந்து தெருக்குத்து, தெருப்பார்வை, white junction, T junction, dead and neutral தெருக்குத்து, ஸோ இது எல்லாத்தையுமே ஆரம்ப காலங்கள்லேருந்து கிளாஸிஃபிகேஷன் பண்ணது நான் தான். ஸோ இதை வந்து பொதுமக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாதனால இது மேலே பெரிய விழிப்புணர்வு இல்லை. ஸோ இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் தெருக்குத்துனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அது எப்படி நம்ம பார்க்குறது, ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக ஸ்லைட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அது உங்களுக்கு வந்து இப்போ டிஸ்பிளேயில் காமிக்க போகிறேன். இந்த சப்ஜெக்ட் வந்து ஆக்சுவலாக அந்த கிளாஸில் கற்றுக் கொடுக்குற சப்ஜெக்ட்டு. இதை வந்து இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ ஒருத்தர் தெருக்குத்தை வாங்கிட்டு எந்த அளவுக்கு அவங்க சிரமப்படுறாங்கன்றது நம்ம லைவாக பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய ஃபாலோயர்ஸ், என்னுடைய வியூவர்ஸ் தெருக்குத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இந்த பதிவு. அதே போல் சேனலுக்கு புது நபராக இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான பதிவுகள் இனி வரும் காலங்களில் நிறைய வரும், தொடர்ச்சியாக பாருங்கள். தெருக்குத்தில் வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும், உச்ச தெருக்குத்து நீச்ச தெருக்குத்துன்னு ரெண்டு டைப் இருக்கிறது தெரியும். ஓகே, இந்த உச்ச தெருக்குத்து எது, நீச்ச தெருக்குத்து எதுன்னு கேட்டால் பொதுவாக எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஒரு வடகிழக்கு மூலையில் வடக்கிருந்து குத்துனாலோ, வடகிழக்கு மூலையில் கிழக்கிருந்து குத்துனாலோ, தென்கிழக்கு மூலையில் தெற்கிருந்து குத்துனாலோ, வடமேற்கு மூலையில் மேற்கிருந்து குத்தினாலோ, ஸோ இது வந்து உச்ச தெருக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக கோடீஸ்வரனாக்கும் குபேரனாக்கும் வீட்டில் படுத்துகிட்டே சாப்பிட்லாம், கூரையை பிடிச்சிட்டு கொட்டும் அப்படின்ற ஒரு பெரிய பொய், அதாவது மித்து உலகம் முழுவதும் நிலவிட்டு இருக்கு. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இது 100% ஃபேக்கான ஒரு விஷயம். இப்படி யாருமே எந்த ஊர்லேயுமே இந்த மாதிரி தெருக்குத்தை மட்டும் வச்சுட்டு கோடீஸ்வரனான ஹிஸ்ட்ரியே கிடையாது. தெருக்குத்தால் கோடீஸ்வரன் ஆயிருப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க உழைப்பால் மட்டும்தான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பாங்க. இந்த ஸ்லைடு வந்து நீச்ச தெருக்குத்து. ஒரு இடத்துல இதுக்கு முன்னாடி உச்ச தெருக்குத்து பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது வந்து நீச்ச தெருக்குத்துன்னு சொல்லுவோம். இந்த தெருக்குத்து வந்து வடமேற்கு வடக்கிலிருந்து வந்தாலோ, தென்கிழக்கு கிழக்கிலிருந்து வந்தாலோ, தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு இந்த பகுதிகளில் வந்தால் இதை வந்து நீச்ச தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு தெருக்குத்து தான் மக்களுக்கு பொதுவாக தெரியும். இந்த தெருக்குத்து வந்து மிக மிக கெடுதலானது, ஆபத்தானது, நெகட்டிவானது, லாஸ் கொடுக்கும், விபத்து ஏற்படுத்தும் அப்படின்றது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நண்பர்களே, இந்த தெருக்குத்து வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும். என்னோட யூடியூப் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும். இதை வந்து நம்ம டி ஜங்ஷன் சொல்லுவோம். இங்கிலீஷ் லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டி மாதிரி ஒரு லெட்டர் இருக்கும். ஒரு இடத்துக்கு சென்டரில் வந்து தெருக்குத்துறது. அதே போல் மேற்கு சென்டர், வடக்கு சென்டர், கிழக்கு சென்டர், தெற்கு சென்டர், இந்த மாதிரியான இடங்களில் தெருக்குத்து வந்துச்சுன்னா இதை வந்து டி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம பொதுமக்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல டி ஜங்ஷனாக வந்து ஒரு இடத்துல தெரு முட்டுனா தான் அதுக்கு பேர் தெருக்குத்து, ரோடு குத்தல் அப்படின்ற பொதுவான கருத்து எல்லாத்துட்டையும் இருக்குது. ஸோ இந்த விஷயந்தான் எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இது மாதிரியான இடங்களை தவிர்த்தணும் அப்படின்ற ஒரு பொதுவான தகவல் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த நீச்ச தெருக்குத்தும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அந்த உச்ச தெருக்குத்தும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு ஜென்ரலான விஷயம்தான். ஸோ இது வந்து ஒய் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நாங்கள் இன்னொரு பேர் வந்து விளையாட்டாக வச்சுருக்கிற பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்பு தெருக்குத்துன்னு பேர் வச்சுருப்போம். என்னுடைய வகுப்பில் கலந்துக்கிட்ட எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். ஸோ இதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸி. ஒய் மாதிரி போயிட்டு ரெண்டு பக்கம் ரோடு பிரியும், இந்த சென்டரில் வந்து பில்டிங் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து ஒய் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லா ஊர்லேயுமே கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஊரில் இதை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தெருக்குத்து இருக்கிறத உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். தெருப்பார்வை, வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்களில் இந்த வளைந்து நெளிந்து எஸ் மாதிரி போகக்கூடிய ரோட்டு அமைப்புள்ள அமைப்புக்கு வந்து தெருப்பார்வைன்னு சொல்லுவோம், ரோடு பார்வைன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். அதாவது இதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நபர், ஒரு ரொம்ப வருஷம் வாஸ்துல அனுபவப்பட்ட நபர்கள், பிரச்சனைகள், அந்த வீடுகளில் உள்ள பிரச்சனைகள்லாம் கண்டுபிடிக்க தெரிந்த நபருக்கு மட்டும் இது தெரியும். இதை வந்து நீண்ட காலம் ஆகும் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு எளிதாக புரியும்படி சொல்கிறேன் நான். ஒரு ஃபோர் வீலருடைய முகப்பு வெளிச்சம், ஹெட்லைட் வெளிச்சம் உங்கள் வீட்டில் படும்படியாக அந்த ரோடு அமைப்பு இருந்துச்சு, வளைந்து நெளிந்து செல்லும் போது ஹெட்லைட் வெளிச்சம் படும்படியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தெருப்பார்வை. நீங்கள் உடனே ஒரு 4 ரோடு கார்னரில் எங்கள் வீட்டில் வந்து வண்டி திரும்பும்போது லைட் வெளிச்சம் முட்டுறது சார், அது தெருப்பார்வையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் இந்த இடத்துல நல்லா கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு ரோடு வந்து வளைந்து நெளிந்து செல்லும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஹெட்லைட் வெளிச்சம் உங்கள் வீட்டில் பட்டால் அதற்கு பேர் தெருப்பார்வை. இது ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். இதை கண்டுபிடிக்கணும்னா என்னுடைய வகுப்பு, நேரடி வகுப்பில் வந்து நான் ப்ராக்டிக்கலாக காமிச்சு கொடுப்பேன். நான் நம்மளால் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியாத விஷயம். பட் இதுவும் ஒரு தெருப்பார்வை, தெருக்குத்துக்கு உண்டான விஷயங்களை செய்யும். ஆக்சுவலாக இதற்கு பேர் தான் தெருப்பார்வை, ரோடு பார்வைன்னு சொல்லுவோம். ஓகே, இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு அளவுக்கே சைட் இருக்கும், சைட் அளவுக்கே ரோடு இருக்கும். இதற்கு பேர் வந்து 100% தெருக்குத்துன்னு சொல்லுவோம், அல்லது நியூட்ரல் தெருக்குத்துன்னு சொல்லுவோம். நியூட்ரல் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஃபோர் வீலர் ஓட்ட தெரியும் அவங்கெல்லாம் இமேஜின் பண்ணிக்கிங்க. ஒரு மலை ஏறும்போது வண்டியில் மலையிலேருந்து ஏறும்போதோ இறங்கும்போதோ கியரில் இறங்க வேண்டிய சூழலில் கியரை நியூட்ரல் பண்ணிவிட்டு நம்ம இறங்க முடியுமா? அப்படி இறங்குனா அப்படின்னா அது பாதுகாப்பான ஒரு விஷயமா? அந்த மாதிரி இது எப்போ வேணாலும் எந்த வேலையை வேணாலும் செய்யக்கூடிய தன்மையுடையது. சைட் அளவுக்கே ரோடு இருக்கிறது, ரோடு அளவுக்கே சைட் இருக்கிறது. முழுமையான அளவுள்ள முழு தெருக்குத்துன்னு சொல்லலாம். இதற்கு பேர் நியூட்ரல் தெருக்குத்துன்னு சொல்லலாம். ஓகே, இது வந்து எல் தெருக்குத்துன்னு சொல்லலாம், டெட் எண்டுன்னு சொல்லலாம், முட்டுச்சந்துன்னு சொல்லலாம். நம்ம ஊரில் எல்லாம் சொல்லப்படுறது உண்டு. முட்டுச்சந்தில் போய் இடம் வாங்கியிருக்கான்னு சொல்லுவாங்க, கடைசி டெட் எண்டில் வாங்கியிருக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் வரும்போது இங்கே உள்ள வீடு வந்து அஃபெக்ட் ஆகும், இங்கேருந்து வரும்போது இங்கே உள்ள வீடு வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ இது மொத்தமாக முடியும் போது இந்த இடத்துல உள்ள வீடு அஃபெக்ட் ஆகும், இது மொத்தமாக முடியும் போது இங்கே உள்ள வீடு அஃபெக்ட் ஆகும். ஸோ நண்பர்களே, இந்த தெருக்குத்தில் இத்தனை வகைகள் இருக்குது. இத்தனை வகையான தெருக்குத்துக்கும் இரண்டே இரண்டு விதமான பலன்தான். ஒன்று, ஃபினான்சியலாக ஒருத்தர் லாஸ் ஆனாங்கன்னா அவங்கள தெருக்கோடியில் கொண்டு போய் நிறுத்திடுது. அல்லது ஹெல்த் ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அஃபெக்ட் ஏற்படுத்துச்சுன்னா அவங்கள இந்த உலகத்தை விட்டும் கூட இயற்கை பிரித்து எடுத்து கொண்டு செல்கிறது. இந்த தெருக்குத்தில் சில யூனிக்கான தொழில் மட்டும் நடக்குது. அது என்னோடய யூடியூப் சேனலில் பல இடங்களில் அதை பற்றி பேசியிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது என்னோடய யூடியூப் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ முழுக்க தெருக்குத்து தெருப்பார்வை சம்மந்தமான ஒரு டீட்டெயில்ஸான விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாஸ்து அப்படின்றது நீங்கள் எளிமையாக கற்றுக்கொள்ள கூடிய விஷயந்தான் இது. நீங்களே இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சேஃபான இடத்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகவும், அல்லது இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு தெருக்குத்து தெருப்பார்வை பற்றி யாராவது நெகட்டிவாக உங்களுக்கு சொன்னாலும் அதில் உங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தணுன்றதுக்காக, உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். ஸோ வாஸ்து அப்படின்றது ஒரு பெரிய கடல் போன்ற விஷயம் இல்லை, எல்லோரும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். இதையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
வாஸ்து வந்து வாழ வைக்கிற வாஸ்து.
வாஸ்தை பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்காகவே வந்திருக்கிறேன் நான்.
வாஸ்துனா என்ன, ஒரு இடத்தை எப்படி தேர்வு பண்றது,
பயன்படுத்தக்கூடாது எதுவோ அதே மாதிரி பயன்படுத்துற இடம் இது.
அடுத்த கட்டத்துக்கு நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறேன்.
நான் இழந்ததை யாரும் இழக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அவங்களுக்கும் என்னால முடிஞ்ச வாஸ்து தீர்வு கொடுக்கணும்னு நினைச்சேன்.
சார் சொல்லி கொடுக்கும் போதே நம்ம ஊர்ல எப்படி இருக்கு ரியலைஸ் பண்ண முடியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதி வாஸ்துக்கார ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்.
வாஸ்து கலை பயிற்சிக்காக வந்ததுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பெரும் புண்ணியமாக நான் கருதுறேன்.
மேற்கொண்டு என்ன அப்டேட் ஆகணும், எங்க குருவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
15 வருஷமா அவருடைய அனுபவம் எல்லாத்தையுமே நம்மளுக்கு தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு.
வாஸ்து சார்ந்த ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.